கிட்டத்தட்ட ஒரு 2.25 மணி நேரம் படம், ஏதாவது போரோ லேகோ இருக்கா?
படத்துல பார்த்தீங்கன்னா சொல்ற அளவுக்கு லேக் இல்லைண்ணா. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு எங்க அப்பாவோட சென்டிமெண்ட் வந்ததுண்ணா. என்னன்னா 17 வருஷம் அவங்க பையனை பிரிஞ்சு அவர் எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்திருக்காரோ அதே போல நான் எங்க அப்பாவை இப்போ நான் 26 வயசுல எங்க அப்பாவை பிரிஞ்சு நான் கஷ்டப்படுறேன். அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு இந்த படத்துல ரொம்ப உருக்கமா எனக்கு கொடுத்தது இந்த படத்துல. ஏன்னா அப்பா பிரிஞ்சு எப்படி இருக்குமோ, 17 வருஷம் அவர் எப்படி ஜெயிலையும் அவங்க அப்பா வெளியிலையும் இது போல இருக்குத இந்த படத்துல அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன் அந்த ஒரு சென்டிமெண்ட். ஜீவி என்னன்னா போட்டுக்கிறா போல ஒவ்வொரு சீனும் சும்மா செதுக்கிட்டா போல. ஜீவி சும்மா பழைய பாட்டை தன்னா நானே நானேன்னு போட்டு இமுக்கு அமுக்குன்னு குத்துறா போல. ஜீவி என்னன்னா மியூசிக்கு செதுக்கிறா போல தலைவன். ஒவ்வொரு மியூசிக்கையும் வேற மாதிரி பிரிச்சு மேய்ஞ்சிட்டா போல தலைவன். தலைய நம்ம சொல்லவே தேவையில்ல, அவர்லாம் கடவுள் உயரத்தின் சிகரம் தலைவன். ஒவ்வொரு படத்திலையும் நடிச்சுன்னு இருக்கா போல பயங்கரமா. ஒரு ஒரு கெட்டப்பு தலைவா, அப்படியே அந்த கருப்பு வெள்ளை சால்ட் அண்ட் பெப்பர் நல்லா ஸ்வீட் ஆகுறா போல. ரொம்ப தலையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகுது. ஏன்னா இந்த வயசுக்கு அவர் இந்த அளவுக்கு நடிக்கிறாரு, நம்மளால அது போல நடிக்க முடியலன்னு எனக்கு அந்த ஒரு கஷ்டம் தான் தலைவா, அந்த ஒரு கஷ்டம் தான். என்ன தலைவா படம் வேற மாதிரி எடுத்திருக்காங்க தலைவா. ஒவ்வொரு சீனியும் சும்மா பட்டாக்கு பட்டாக்குன்னு அடிக்கிறானுங்க தலைவா, பட்டாக்கு பட்டாக்குன்னு துப்பாக்கி எடுத்து டமா டுமா டமா டுமான்னு சுட்டுனே இருக்கிறானுங்க. நம்ம தூங்க கூட முடியல படத்துல, ஏன்னா அப்படி சுட்டுனுக்கிறானுங்க படத்து. வேற மாதிரி தலைவா படத்துல வேற மாதிரி. அதுல மணிஷ்ட் வருவார் போல, இப்படி சூட்கேஸ தூக்கின்னு வர்றாரு மணிஷ்ட் தல. அந்த சீன்லாம் சொல்லி ஆகணும் தல. சரி வேஸ்ட் தல. சரி உனக்கோசரம் நான் சொல்லல தல. அந்த படத்துல இன்னும் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வேற மாதிரி. சிம்ரன் வருவாங்க தல, சிம்ரன் தன்னை நானே நான் அப்படியே இடுப்பை இப்படி ஆட்டின்னு வருவாங்க. சிம்ரன் மேடம் அழகா இருக்காங்க, இன்னும் அவங்க இளமை அப்படியே இருக்கு சிம்ரன் மேடம். இன்னும் அவங்க நான் கல்யாணம் பண்ண விட கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு அழகா இருக்கிறாங்க சிம்ரன் மேடம்.
இடத்துல ஒவ்வொரு நிமிஷம்
படத்துல தலை தான் தலை, நீ தலைய பத்தி கேட்க கூடாது. ஏன் அவரை பத்தி சொல்லனா படம் முழுக்க தலை தான் தலை. தலைய பத்தி நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. அந்த பழைய கெட்டப்புக்கு வந்தாரு பாரு தலை, தலை தீனால பாத்துருப்போம் அதே போல இருக்கிற தலை. அப்படி இப்படி வராரு பாருங்க, ஸ்டைலு அல்டிமேட் தலை. அப்படியே என் கண்ணுக்குள்ள இருக்கிறா போல பழைய படம் தீனா போல. என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா அந்த கையில ஒரு டூல்ஸ் கொடுப்பா போல, அந்த டூல்ஸுக்கு பழைய படத்துல தீனா கொடுப்பாங்க பாருங்க, அந்த சாங்கை போட்டு இருந்தாருன்னா அப்படியே தலை வேற மாதிரியா இருக்கும். அந்த ஒரு எனக்கு வருத்தம் தான், தீனாவோட மியூசிக்கை கொடுக்கல அவரு.
தளபதியோட டைலாக தலை வாயிலிருந்து சொல்லும் போது தேட்டர் என்ன ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
தல அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கு பாருங்க, செம்ம தல உண்மையா. அவர் வந்து எல்லாரையும் பிடிக்க அந்த சீனை வச்சாரு. ஏன்னா விஜய் ரசிகர் இப்ப எதிரும் புதிருமா இருக்காங்க, அந்த சீனை வச்சு அப்படியே எல்லாரையும் அப்படியே அணைச்சிட்டாரு தல, அணைச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அல்டிமேட்டா இருந்தது. அவர் சொன்னது நல்லா இருந்தது, அதை விட இது பயங்கரமா இருந்தது. ஏன்னா அப்படி சொன்னா போல அப்படி உக்காந்து நீ சொல்றா போல மாசான சீனு தல. அதெல்லாம் ஒவ்வொரு சீனும் மாசு கிளாஸ் தல படத்துல.
இந்த வருஷத்துக்கான பிளாக் படம் ஆயிருமா?
தல, கண்டிப்பா தல, கண்டிப்பா இதுதான் பிளாக் பஸ்டர். ஏன்னா நான் வசூல ஏன்னா கேக்குறீங்க?
எவ்வளவு வசூல் பண்ணணும் இந்த
வசூல எடுத்து நம்ம என்னடா பண்ண போறோம் சொல்லுங்க? அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணோம்? நம்ம 2 மணி நேரம் வந்து உக்காஞ்சோமா, ஜாலியா சந்தோஷமா படத்தை பார்த்தோமா, போயிட்டே இருக்கணும். பணத்துல என்னன்னா இன்னைக்கு வர நாளைக்கு போவோம். அதுதான் தலை சொல்றாரு, பணத்தை எதிர்பார்க்காத மனுஷனை எதிர்பாருன்னு சொல்றாரு. அதனால வசூலை பத்தி நீ கேட்காத. ஏன்னா படம் 2 மணி நேரம் தலை எப்படி போகுதுன்னே தெரியல தலை. படம் அப்படியே சர சரன்னு போயினா இது படம்.
இந்த டேரக்டர் கிட்ட இன்னொரு வாட்டி படம் தல.
தல, அடுத்த படமே இந்த டைரக்டரோட தான் தல. அடுத்த படமே இந்த டைரக்டரோட தான் இந்த படம். நன்றி, வணக்கம்.